தானம் தர்மம் என்றால் என்ன? தனக்கு மிந்தனது தான் தானம் தர்மம் என்று சொல்லுவார்கள். நாளைக்கு பிற்காலத்துக்கு எதிர்காலத்துக்கு உனக்கு என்ன தேவையோ அதை எடுத்து வச்சுட்டு தானம் தர்மம் பண்ணுங்கள் என்று சொல்லுவாங்கல்ல. உனக்கு எடுத்து வைக்காமல் தானம் தர்மம் பண்ணாதீங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது தவறான புரிதல். தனக்கு மிந்தனது தான் தானம் தர்மம். என்னன்னா, உதாரணத்திற்கு ஒரு மனிதன் பூலோகத்தில் உயிரோடு இருக்கும் பொழுதும் அவர் தானம் தர்மம் செய்து கொண்டிருப்பார். அதே மனிதன் இறந்ததுக்கு பிறகும் அவருடைய பேரில் தான தர்மம் நடந்து கொண்டிருக்கும். இதற்கு பேர் தான் தனக்கு மிந்தனது தான் தானம் தர்மம் என்று அர்த்தம். அவர் பூலோகத்தில் இருக்கும் பொழுதும் அவர் தானம் தர்மம் செய்து கொண்டிருப்பார். அவர் பூலோகத்தில் இல்லாத பொழுதிலும் அவருடைய பேரில் தான தர்மம் நடந்து கொண்டிருக்கும். இதற்கு பெயர் தான் தனக்கு மிந்தனது தான் தானம் தர்மம் என்று அர்த்தம். உதாரணத்துக்கு வடலூர் ஐயா வள்ளலார் ராமலிங்க அடிகளார் அவர்கள் பூலோகத்தில் உயிரோடு இருக்கும் பொழுதும் தான தர்மம் செய்து கொண்டிருந்தார். அவர் இப்போ பூலோகத்தில் இல்லாத பொழுதிலும் அவருடைய பேரில் தான தர்மம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பேர் தான் தனக்கு மிந்தனது தான் தானம் தர்மம் என்று அர்த்தம். உதாரணத்துக்கு இன்னொரு மாமனிதர் பத்மபூஷன் திருமிகு வள்ளல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பூலோகத்தில் உயிரோடு இருக்கும் பொழுதும் அவர் தானம் தர்மம் செய்து கொண்டிருந்தார். அவர் இப்போ பூலோகத்தில் இல்லாத பொழுதிலும் அவருடைய பெயரில் தான தர்மம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு பேர் தான் தனக்கு மிந்தனது தான் தானம் தர்மம் என்று அர்த்தம். உதாரணத்துக்கு ரமண மகரிஷி, வடலூர் வள்ளலார், கேப்டன் விஜயகாந்த், இன்னும் பல மகன்கள் இருக்கிறார்கள். தனக்கு மிந்தனது தான் தானம் தர்மத்துடைய அர்த்தம் புரிஞ்சவர்கள். எல்லா மனிதர்களுக்கும் இந்த மாதிரி நடக்காது. பல்லாயிரம் கோடியில் ஒருவருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நடக்கும். அந்த மனிதன் இருக்கும் பொழுதும் தானம் தர்மம் செய்து கொண்டிருப்பார். அந்த மனிதன் பூலோகத்தில் இல்லாத பொழுதும் அவருடைய பேரில் தானம் தர்மம் நடந்து கொண்டிருக்கும். பல்லாயிரம் கோடியில் ஒருவருக்கு மட்டும் இந்த பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி உள்ளவர்களுக்கு மறுபிறப்பு, அடுத்த ஜென்மம் இருக்காது. அவர்களை சித்தர்கள் என்று கூறுவார்கள், அல்லது மகான் என்று கூறுவார்கள், அல்லது முனிவர்கள் என்று கூறுவார்கள், அல்லது ரிஷிகள் என்று கூறுவார்கள், அல்லது தெய்வம் என்று கூறுவார்கள், அல்லது கடவுள் என்று கூறுவார்கள். பல்லாயிரம் கோடியில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு பாக்கியம் அமையும். நமக்கும் இந்த மாதிரி அமைய வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்திப்போம். கருமத்திலிருந்து பாவத்திலிருந்து வெளியே வந்துவிட்டால் நமக்கும் இது மாதிரி அமையும். இது சத்தியம். சில மனிதர்கள் இதனுடைய அர்த்தம் தெரியாமல், சூட்சுமத்தையும் தெரியாமல், மனிதர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். முதல் தானம் என்றால் என்ன, தர்மம் என்றால் என்ன, இதை முதல் புரிந்து கொள்ள வேண்டும். தானம் என்றால் என்ன? ஒரு மனிதர்களுக்கோ அல்ல மற்ற உயிர்களுக்கோ அல்ல கோவில்களுக்கு வேண்டுதலுக்கு தானம் செய்துவிட்டு அவர்களிடம் பிரதிபலன் எதிர்பார்த்து செய்வதற்கு பெயர் தானம் என்று அர்த்தம். தர்மம் என்றால் என்ன? ஒரு மனிதர்களுக்கோ அல்ல மற்ற உயிர்களுக்கோ அல்ல கோவில்களுக்கு வேண்டுதலுக்கு தர்மம் செய்துவிட்டு அவர்களிடம் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் செய்வதற்கு பெயர்தான் தர்மம். தானம் செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், தவம் செய்யுங்கள். தானம் தர்மம் செய்கிறது இந்த பூலோகத்தில் எங்கே வேணாலும் செய்யலாம். இங்கே தான் செய்ய வேண்டும் என்று அல்ல, நீங்கள் இருக்கும் இடத்திலும் செய்யலாம். ஆனால் அடுத்த வேலை உணவு இருக்கிறவருக்கு கொடுப்பதற்கு பேர் தானம் அல்ல, தர்மம் அல்ல. அடுத்த வேளை உணவு இல்லாதவருக்கு கொடுப்பதற்கு பேர் தான் தானம் தர்மம். கர்ம பாவம் என்றால் என்ன? முன் ஜென்மத்துடைய தொடர்பும் இந்த ஜென்மத்தில் உள்ள தொடர்பும் சேர்ந்து கஷ்டப்படுத்தும். ஏன் கஷ்டப்படுத்துகிறது? போன ஜென்மத்திலேயோ இந்த ஜென்மத்திலேயோ மற்ற உயிர்களுக்கு தீமை செய்வது. உதாரணத்துக்கு உயிர்கள் என்றால் இந்த பூலோகத்தில் இருக்கும் எல்லா உயிர்களுக்கும் பொருந்தும், எல்லா ஜீவ பிராணிகளுக்கும் பொருந்தும். ஒருவரை துன்பம் கொடுப்பது, ஒருவர் மனதை கஷ்டப்படுத்துவது, ஒரு உயிரை கொல்லுவது, ஒருவரை போக விட்டு பின்னாடி அவரை தவறாக பேசுறது, ஒருவரை பழிப்பது, ஒருவரை ஏமாற்றுவது, ஒருவரை பொறாமைப்படுவது, ஒரு மனிதரை பார்த்து அவரை கீழ்த்தனமாக பார்த்து நினைக்கிறது, ஒரு மனிதரை பார்த்து அவருக்கு இந்த மாதிரி கெட்டது நடக்கணும், அது மாதிரி கெட்டது நடக்க வேண்டும் என்றதை மனசில் நினைக்கிறது, பொய் சொல்கிறது, நம்பிக்கை துரோகம் பண்ணுறது, இந்த மாதிரி செயல்கள் எல்லாம் பாவம் செயல்களில் வந்து சேரும். ஒரு மனிதன் எதிரியாக இருந்தால் கூட அவருக்கு நன்றி மட்டும்தான் சொல்ல வேண்டும். இந்த பூலோகத்தில் யாரையும் எதிரியாக பார்க்காதீர்கள், அவர்களை நண்பர்களாய் பாருங்கள், நல்லவராக பாருங்கள். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், எதிரியாய் இருந்தால் கூட அவருக்கு நன்றி சொல்லுங்கள். எவ்வளவு நன்றி சொல்றீங்களோ கருமங்கள் பாவங்கள் குறைந்து கொண்டே வரும். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். இந்த பூலோகத்தில் எல்லாம் செயலுக்கும் காரண காரியம் உண்டு. காரண காரியம் இல்லாமல் எந்த செயலும் இந்த பூலோகத்தில் நடக்காது. இதுவும் சத்தியம். ஆனால் ஒரு விஷயம் எல்லாம் செயலுக்கும் காரண காரியம் உண்டு. அதுக்கு பேர் தான் கர்மா. கெட்டது நடந்தாலும் கர்மா தான், நல்லது நடந்தாலும் கர்மா தான். இதுதான் கர்மாவுடைய அர்த்தம். ஒரு மனிதன் பூலோகத்தில் பிறவி எடுத்ததே கர்மத்தை கழிப்பதற்கு தான். முதல் எதற்காக பிறவி எடுத்தாய் என்று கண்டுபிடிக்க வேண்டும். அதன் பிறகு நீ யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். உன்னை யார் என்று நீ கண்டுபிடித்து விட்டாய் என்றால் எல்லா அர்த்தமும் உனக்கு புரிந்துவிடும். கர்மத்தையும் பாவத்தையும் கழிப்பதற்கு ஒரே வழிதான். ஒன்று தானம், இன்னொன்று தர்மம், இன்னொன்று தவம். வேற எந்த சக்தியாலையும் கர்மத்தை கழிக்க முடியாது இந்த பூலோகத்தில். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் பிரபஞ்சத்துக்கே. இயற்கை நான் பிரபஞ்ச சித்தர், பிரபஞ்ச சித்தர், வாசியோகி, குண்டலினி யோகி, வர்மக்கலை, நோக்கு வர்மம், ஹிப்னோடிசஸ்டம், சரக்கலை, reiki, pranic healing, pineal gland activation, mentalist. இயற்கை நான் பிரபஞ்ச சித்தர், வாசியோகி, குண்டலினி யோகி.